வேர்ல்ட் கப் முடிஞ்சு ஆடின ஃபர்ஸ்ட் சீரீஸில் இந்தியா பட்டையை கிளப்பியிருக்காங்க. நாங்கள் ஏன் சாம்பியன்ஸ்னு காட்டுறாங்க. ஸ்கையோட கேப்டன்சி ரெக்கார்ட் டாப் நாச்சில் இருக்குது. இந்த சீரீஸை த்ரீ ஜீரோன்னு ஜெயிச்சிருக்காரு. கௌதம் கம்பீர் இந்த சீரீஸில் ஹெட் கோச்சாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஒன்றும் அவர் அன்பீட்டனாக தான் இருக்கார். அவரோட ஸ்டார்ட்டே பயங்கரமாக இருக்குது. இன்னொரு சைடு ஜெயசூர்யா பார்த்தா பாவமாக இருக்குங்க. ஹண்ட்ரட் அண்ட் டென் ஃபார் ஒனில் ஸ்டார்ட் ஆகிட்டு அவங்க மேட்சை கடைசியாக சூப்பர் ஓவரில் கோட்டை விட்டுருக்காங்க. வாங்க இந்த சீரீஸில் இந்தியா எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அண்ட் ஸ்ரீலங்கா எப்படி சோக் ஆயிருக்காங்கன்றதை பார்க்கலாம். இந்தியா பற்றி பேசும்போது ஃபஸ்ட்டு நம்ம ஸ்கையை பற்றி தாங்க பேசி ஆகணும். கேப்டன்ஷிப் ஆசமாக இருந்தது. அவர் எந்த அளவுக்கு இந்த சீரீஸில் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் பிளேயர் ஆஃப் the சீரீஸும் கூட. ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் அடி பொழந்துட்டாருங்க, எதுக்குமே பயப்பு இல்லை, செம்மையாக விளையாண்டார். செகண்ட் மேட்ச்லேயும் அவரோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் சிக்னிஃபிகண்ட்டாக இருந்தது. கடைசி மேட்ச்சில் பெருசாக ஆளுனாலும் போலிங்கில் சூப்பராக போட்டு கொடுத்து நம்மளுக்கு மேட்சை த்ரில்லிங்காக மாற்றி சூப்பர் ஓவரில் கொண்டு போய் வின் பண்ணியே கொடுத்துட்டாரு. இனிமேல் நாங்கள் இருக்கோன்ற மாதிரி ஜெய்ஸ்வாலும் கில்லும் நல்லா ஆடினாங்க. ஈவன் தோ ஸ்ரீலங்கா ஒரு பெரிய ஸ்ட்ராங் சைடுனாலும் அந்த இன்டென்ட் ரெண்டு பேர்ட்டையுமே பயங்கரமாக இருந்தது. எல்லா மேட்ச்லையுமே அடிக்க பார்த்தாங்க. ஜெய்ஸ்வால் ஃபியர்லெஸ்ஸாக இருக்காருங்க. ரோஹித் சர்மாவை நம்ம கண்டிப்பாக மிஸ் பண்ண மாட்டோன்றதை ஜெய்ஸ்வால் காட்டிகிட்டு இருக்காரு. ரிஷப் பந்துக்கு பெருசாக பேட்டிங் சான்ஸ் கிடைக்கலனாலும் ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக ஸ்கோர் பண்ணியிருந்தார். அவர் அடித்த நிறைய ஷாட்ஸ் எல்லாம் ஹாஃப் சான்சஸாக இருந்தாலுமே ஓரளவுக்கு ஸ்கோர் பண்ணி ஸ்கோர் போர்டில் ஒரு பெரிய நம்பர் கொண்டு வந்து காமிச்சிட்டாரு. சஞ்சுக்கு இது எட்டு அனதர் ஃபெயிலியர் சீரீஸ். ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சுமே ரெண்டுலேயுமே அவரால் ஸ்கோர் பண்ண முடியல. இந்த ஸ்டின்ட்லேயாவது கௌதம் கம்பீர் அதிக சான்ஸ் கொடுத்து அவரோட கேப்பபிலிட்டிக்கு அவர் விளையாட வைப்பாருன்னு பார்ப்போம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸில் எல்லாருக்குமே சான்ஸ் கிடச்சிதுங்க. யார் தான் பர்ஃபார்ம் பண்ணல. ரியான் பராகோட ஃபர்ஸ்ட் மேட்ச் பிரில்லியன்ஸ், ரிங்கோட கடைசி மேட்ச் பிரில்லியன்ஸ் எல்லாம் ரொம்ப நோட்டபிள்ங்க. துபே, வாஷிங்டன் சுந்தர் கூட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. சுந்தர் கடைசி மேட்ச்சில் கலக்கியிருந்தார். பாந்தியா எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் பர்ஃபார்ம் பண்ணி கொடுத்தார். அக்சர் பட்டேல் ஸ்டாண்ட் அவுட் பவுலராக இருந்திருக்கார். பவுலர்ஸை பொறுத்த வரைக்கும் அர்ஷதீப் சிங்கும் ரவி பிஷ்னாயும் ரொம்பவே நல்லா பண்ணியிருந்தாங்க. சிராஜுக்கு ஒரு ஆவரேஜான சீரீஸ் தான். சிராஜ் ஸ்ரீலங்கானா எப்பவுமே கலக்குவார். இந்த வாட்டி அந்த அளவுக்கு இல்லை. கலீல் அகமதுக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்குவாடை மொத்த பேரையும் விளையாட வச்சு யாரையுமே பெஞ்ச் பண்ணாமல் எல்லாருக்குமே ஒரு சான்ஸ் கொடுத்ததை நம்ம டீம் மேனேஜ்மெண்ட்டை கண்டிப்பாக அப்ரிஷியேட் பண்ணணும். சரி, அடுத்து ஸ்ரீலங்கா என்ன இந்த சீரீஸில் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போங்க. அவங்க பேட்ஸ்மேனில் பார்த்தீங்கன்னா நிசங்கா ஒரு நல்ல பிளேயர். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் செவன்டி நைன் ரன் ஸ்கோர் பண்ணியிருந்தார். செகண்ட் மேட்ச்லேயும் தேர்ட்டி டூ ரன்ஸ். அவர் இந்த சீரீஸு நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணியிருந்தார். பவுலிங் சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம பத்திரானா பத்திரானாவை ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க கொஞ்சம் ஈகோ வச்சு ஆடிட்டாங்களோன்னு தோணுது. அவர் யாக்கர்ஸ் போட இவங்க அடிக்க ட்ரை பண்ணவே நாலு விக்கெட் எடுத்திருந்தார். குசால் மெண்டஸை பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜான கேம் சொல்லணும். ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் ஓரளவுக்கு அவர் ஸ்கோர் பண்ணியிருந்தாலும் கடைசி மேட்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரன்ன பால் தான் ஆடிருந்தார்.
குசால் பெரேராக்கு ஒரு ஸ்ட்ரகிளிங் இன்னிங்ஸ் தாங்க சொல்லணும். எல்லா மேட்ச்லேயும் அவர் பர்ஃபார்ம் பண்ண மாதிரி இருக்கும், ஆனால் பேட்டில் சரியாக பால் படவே இல்லை. எல்லா மேட்சுமே ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான். அசரங்கா ஒரு டைம்லலாம் பெரிய ஸ்டாராக இருந்தாருங்க, இப்போல்லாம் அடி பொழக்கிறாங்க. தீக்ஷனாவாலையும் இந்த சீரீஸில் பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியலங்க. கடைசி மேட்ச்சில் மூணு விக்கெட் எடுத்திருந்தார். பட் ஸ்டில் ஸ்ரீலங்கா எப்படியோ அந்த மேட்சை விட்டுட்டாங்க. போன மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் தான் எடுத்திருந்தார். பட் ஸ்டில் ரன்ஸுக்கு போயிருந்தார். மற்றபடி ஸ்ரீலங்கன் சைடில் ஸ்டாண்டர்டாக இருக்க பவுலர்ஸ் யாருன்னா மதுஷங்கா அண்ட் அசிதா ஃபெர்னாண்டோ. அவங்க பெருசாக விக்கெட் காலம்ஸ் எடுக்கலனாலும் ஓரளவுக்கு எக்கனாமிக்கலாக போட்டாங்க. இந்தியா இந்த சீரீஸை அழகாக சீல் பண்ணிட்டாங்க. ஸ்ரீலங்காவோட பெரிய ப்ராப்ளமே கேமை க்ளோஸ் பண்ணுறதுல தான். மூணு மேட்ச்லையுமே அவங்க ஓப்பனிங் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மேட்சை முடிக்க தான் அவங்களுக்கு தெரியல. அவங்க பேட்டிங்கை கொஞ்சம் ஃபினிஷ் பண்ணுறதுல ஃபோக்கஸ் பண்ணி பவுலிங்கை டைட்டன் அப் பண்ணாங்கன்னா ஃப்யூச்சரில் அவங்களால நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியும். இந்த சீரீஸ் பற்றின உங்கள் வியூ என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் the video.